மறு உத்தரவு அருளும் மறுமை ராஜன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோனா 2:2. அவர் எனக்கு உத்தரவு அருளினார். எனக்கு அன்பானவர்களே, கூப்பிட்ட குரலுக்கு மறு உத்தரவு தரும் தெய்வம் இயேசு ஒருவரே. மீனின் வயிற்றில் இரவு பகல் 3 நாள் இருந்த யோனாவுக்கு பதில் கொடுத்தார். கதறலை கேட்டு மன்னித்து விடுவித்தார். அன்பு சகோதரனே, சகோதரியே, இக்கட்டான சூழ்நிலையில் மிகவும் ஆபத்தான தருணத்தில், பெரிய போராட்டத்தில், கண்ணீர் கவலையோடு பல கேள்விகளோடு புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் வேண்டுதலுக்கு பதில் தர வல்லவராக இருக்கிறார். யோனாவுக்கு மறு உத்தரவு அருளின தேவன் இன்று உன் ஜெபத்திற்கு மறு உத்தரவு அருளுகிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அதாவது இயேசு உன்னை விடுவிப்பார். ஜெபத்தை கேட்கிற இயேசு, ஜெபத்திற்கு பதில் தருகிறவர் இயேசு. இயேசுவே என்று கூப்பிடும் யாராக இருந்தாலும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம், அவரை நோக்கி பார்ப்போம். வெட்கமடைய விடமாட்டார், கைவிட மாட்டார். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். சர்வ வல்லவர் நம்மோடு இருந்து அவர் செய்யும் காரியங்கள் அற்புதமாக, ஆச்சரியமாக, பயங்கரமாக இருக்கும். நிச்சயம் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வாராக. ஆமென்.